ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ வந்து ஒரு தேங்காய் எடுத்து திருவிருக்கேன். தேங்காய் திருவுனது கூடால ஒரு நாலஞ்சு சின்ன உள்ளி உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் கம்மியாக கூட வச்சுக்கலாம், நான் கொஞ்சம் கூடுதல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மல்லித்தூள். மல்லித்தூளில் வந்து நிறைய பொருள் சேர்த்துருக்கேன். அதை தனியாக நீங்கள் மல்லித்தூள் வச்சுருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இதுக்கு கூடால சேர்க்கக்கூடியது ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு நாலஞ்சு நல்ல மிளகு மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்கள் இதை சேர்த்தா போதும். மல்லித்தூளில் நான் அதை சேர்த்துருக்கேன், அதனால் போடலை, சரியா? அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ரெண்டு ஸ்பூனு வத்தல் பொடி. அப்புறம் இதை அவ்வளோயும் சேர்த்து இனி வந்து மிக்சியில் நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இங்கே அப்படியே புளியை ஊற வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு இனி அரைச்சிட்டு கறியை எப்படி கூட்டுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து மீனையும் கழுவி வச்சு வச்சுருக்கேன். மிளகும் பாருங்கள், மை போல் அரைச்சி வச்சுருக்கேன். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு மை போல் அரைச்சிக்கணும். அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மிளகாவும் நாலு மிளகாவும் ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். கறிச்சட்டி எடுத்திருக்கேன். பார்த்திங்களா, மீன் குழம்பு மட்டும் எனக்கு வந்து கறிச்சட்டியில் வச்சா தான் திருப்தியாக இருக்கும். எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே பொம் பொம்பளைங்களுக்கு அந்த கறிச்சட்டியில் வச்சா தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சரியா? இப்போ வந்து நம்ம குழம்ப கூட்டிடலாம். நான் வந்து குழம்புல போட்ட இது இன்றைக்கி சால மீன் குழம்பு தான், சரியா? இன்றைக்கி சால மீன் குழம்பு தான். எப்போவுமே சால மீன் தான், இன்றைக்கின்னு இல்லை. எனக்கு வந்து குழம்புல போட்ட மீன் யாரும் எங்கள் வீட்டில் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து மொத்தமே எட்டு மீன் தான் எடுத்து குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி மீனும் ஐஸ் இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த எட்டு மீன் போட்டாச்சு. மீனை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த ம மிளவை எடுத்து அப்படியே அதுக்குள்ளே ஊற்றணும். ஊற்றிட்டு அப்படியே தண்ணி அதில் ஊற்றி அலசி ஜாரை கழுவி அப்படியே உள்ளே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி வச்சுருக்கோம்ல, புளி பிணைஞ்சி வச்சுருக்கேன். லைட்டாக அப்படி இது பண்ணிட்டு, எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லாதனால நானே இது பண்ணுறதுனால தான் சரியாக இது பண்ண முடியலை. முடிஞ்ச ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், சரியா? புளியை பிணைஞ்சி ஊற்றிக்கணும். புளியை பிணைஞ்சி இப்போ ஊற்றியாச்சு. உண்மையில் என்ன கேட்டால் குழம்புல மீன் குழம்பு தான் ஈஸியாக வைக்கக்கூடிய குழம்பு, நிஜமாவே சொல்லணுன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் அப்படியே இதுக்குள்ளே போட்டுடணும், சரியா? அப்புறம் தேவையான அளவு தண்ணி. மீன் குழம்பு வந்து நான் எப்போவுமே கட்டியாக வைக்க மாட்டேன். எங்கள் நான் இல்லை, நாகர்கோயிலில் பொதுவாகவே தண்ணியாக தான் மீன் குழம்பு வைப்போம். இதுக்கு கூடவே நீங்கள் வந்து ஒரு மாங்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்கிட்ட மாங்காய் முருங்கைக்காய் இன்றைக்கி இல்லை. அப்படியே நீங்கள் கையை விட்டு அந்த குழம்பு அப்படியே ஒரு அலசி அப்படியே அலசி விட்டிங்கன்னா இதுதான் கறியை கூட்டுறது.
தேவையான அளவுக்கு இப்போ வந்து கறியை கூட்டியாச்சு. தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோமோ அதிலிருந்து அது கொஞ்சம் வற்றணும், சரியா? நம்ம இப்போ இவ்வளோ தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வச்சு அது கொஞ்சம் வத்துற அளவுக்கு குழம்ப ரெடி பண்ணணும். அப்போ தான் அது வந்து காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஜூமிங்கில் கா காமிக்கிறதுனால சட்டி பெருசாக அப்படியெல்லாம் உங்களுக்கு கா தெரியும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை வந்து அப்படியே மேலே வச்சாச்சு. வச்சுட்டேன்னா இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இனி குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன். இனி மிச்சம் இருக்கிற மீனை வந்து அப்படியே மிளகு போட்டு கொஞ்சம் விரவி வச்சுருவோம், பொரிச்சிடலாம்ல. குழம்புக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே லைட்டாக உப்பையும் இப்படியே போட்டே வச்சுக்கலாம். நான் உப்பு போட மறந்துட்டேன். கருவேப்பிலைக்கு முன்னாடி உப்பு போட்டிருக்கணும், மறந்துட்டேன். சரியா? லைட்டாக உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா அது மீன்லேயும் பிடிச்சிருமா. அதுக்கப்புறம் கொதித்து காஞ்சதுக்கப்புறம் தேவைப்பட்டால் உப்பை வந்து நீங்கள் போட்டுக்கலாம், சரியா? அப்புறம் வந்துட்டு மீனை வந்து நம்ம இப்போ பொரிச்சிருவோம். மீன் பொரிக்கிறதுக்கு இந்த மீனுக்கு லைட்டாக இப்படி உப்பை மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு மஞ்சள் பொடி போடணும். ஏன்னா சாலை மீன் இன்றைக்கி கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் வந்து சிம்பிளாக பொரிக்க போகிறேன். உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, வத்தல் பொடி மட்டும் போட்டு பொரிக்க போகிறேன். இல்லாமல் நான் நார்மலாக எப்படி பொ பொடிப்பேன்னா, இந்த பொரிப்பேன்னா இந்த வெள்ளை வெள்ளை கூடு இருக்குல்ல, வெள்ளைக்கூடு, ஜீரகம், ரெண்டு நல்ல மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, இவ்வளையும் வச்சு வந்து நான் உரலில் அப்படியே இடிப்பேன். நல்லா நல்லா இடித்து அப்புறம் இந்த மீன் கூடலாம் அதையும் வச்சு இந்த மாதிரி உப்பு, மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு வரவுவேன். அது செம்மையாக இருக்கும், அழகாக மணக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது கம்மியாக இருக்கிறதுனால உப்பும் வத்தல் பொடி மட்டும் போட்டிருக்கேன். நான் இன்னொரு நாள் அந்த மாதிரி பொரிக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரியா? ஓகே, இப்போ வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு மீனையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி கறி காஞ்சதுக்கப்புறம் மீனை பொரிச்சிடலாம். மீன் குழம்பை பொறுத்தவரையில் எப்படி சொல்கிறதுக்கு, பொங்கி வடியக்கூடாது, கீழே கவரக்கூடாது. ஒரு வாட்டி கவுந்தா கூட அது நல்லாவே இருக்காது, டேஸ்ட் போயிடும். அந்த மேலே என்ன இருக்குல்ல, நொர நொறையாக இருக்குல்ல, இது வந்து அப்படியே பொங்கும்போது வெளியில் வடிஞ்சிரும். வடிஞ்சிட்டா நல்லாவே இருக்காது. அதனால் அது கொஞ்சம் கொதிச்சு கொதிச்சு அமையிறது வரைக்கும் நம்ம பக்கத்தில் நின்று இப்படி ஆப்பை எடுத்து லைட்டாக இப்படி ஆற்றி ஆற்றி விடணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து பொங்கி கவுளாமல் இருக்கும், சரியா? அது கொஞ்ச நேரம் பொங்கி பொங்கி வந் வந்து நம்ம ஆற்றி ஆற்றி விட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம். மூடி அப்படியே திறந்து வச்சுட்டே கொஞ்சம் தள்ளி போகலாம். அது பாட்டுக்கு கொ கொதிச்சு காயட்டுன்ட்டு விட்டுறலாம்.
சரியா? அப்புறம் வந்துட்டு மேக்ஸிமம் விறகடுப்பில் இப்போ யாரும் வைக்கிறது கிடையாது. ஆனால் விறகடுப்பில் வச்சா நல்லது. நான் வந்து மாடியில் வீடு வாடகைக்கு இருக்கனால பொதுவாக அதிகமாக விறகடுப்பு யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் வந்து கேஸில் வைக்கிறேன். ஆனால் வைப்பேன், அப்பப்போ விறகடுப்புலையும் வைப்பேன். நீங்கள் முடிஞ்சாலும் விறகடுப்பில் வைங்க, மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அடுத்து மீனை பொரிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு, தோசைக்கல்ல எடுத்து வச்சாச்சு. நீங்கள் எல்லோரும் எதில் பொரிப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் தோசைக்கல்லில் தான் மீன் குழம்பு பொரி மீனை வந்து பொரிப்பேன். தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் போதும், கம்மியாக தானே மீனே இருக்குது. அதனால் இந்த தோசைக்கல்லில் பொரிக்கிறது ஈஸியாக இருக்கும். என்னென்னா ஒரே இதில் அப்படியே அடுக்கடுக்காக வச்சு எடுத்துடலாம். வேறு சீஞ்சட்டிலலாம் பொரிச்சாச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இதில் எனக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சா அப்படியே இப்படி வச்சுட்டு அடுக்கடுக்காக சரி பண்ணி வச்சிடணும். இப்படியே வச்சிங்கன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் அவ்வளோயுமே பொரித்து எடுத்துடலாம். எவ்வளோ மீனாக இருந்தாலுமே மேக்ஸிமம் நான் ஒரே அடுக்கு அடுக்கி எடுத்துருவேன். நமக்கு எண்ணெயுமே கொஞ்சம் கம்மியாகும் இந்த தோசைக்கல்லில் பொரிச்சாச்சுன்னா. ஓகேவா? இப்போ வந்து மீனை அப்படியே அடுக்கி வச்சாச்சு. இனி கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே மாற்றி போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம அப்படியே மாற்றி வச்சுருவோம். பார்த்தீங்களா, ஒரு பக்கம் அப்படியே அழகாக வெந்துருச்சுல்ல, ஈஸியாக அப்படியே. இதுவே எண்ணெய் அதிகம் தான் பார்த்தீங்களா, எண்ணெய் அப்படியே நிற்கிது. மீனெல்லாம் பொரிஞ்சிருச்சு, ஆனாலும் எண்ணெய் அப்படியே நிற்கிது. ஓகே, மீன் அந்த பக்கம் வந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீனும் பொரிச்சாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். முடிஞ்சு. கறி வத்திருச்சு பார்த்தீங்களா, வத்தியாச்சு. நீங்களும் இதே மாதிரி சமைச்சிட்டு சமையல் எப்படி இருந்துச்சு, நீங்கள் உங்கள் சமைச்சு பார்த்து இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இது மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால அடுப்பு ஆஃப் பண்ணாவுமே அது வந்து கொதிச்சுட்டே தான் இருக்கும். அதனால ஃபுல்லாக மூடிடக்கூடாது, லைட்டாக தெரிகிற மாதிரி வைக்கணும். இல்லைனா நீங்கள் மூடினீங்கன்னா அது பொங்கி வடிஞ்சிரும். சரியா? நம்ம வீட்டில் இன்றைக்கி அவ்வளோதான். மீன் பொரிச்சு மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே பொன்னி அரிசி சாப்பாடு. ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் சமையல். ஓகே, சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டாடா, பாய்.